இது கலைமடவார்த்தம் என்று துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். பொதுவாகவே எல்லா திருப்புகழுமே காமத்தை விலக்கி பரம்பொருளை அடையும் வழிகளை தான் சொல்கிறது. அதே போலதான் இந்த திருப்புகழும். இதிலும் காமத்தை அகற்றி பரம்பொருளை அடைய எனக்கு அருள் புரிவாய் என்று முருகப்பெருமானை வேண்டும் விதமாக அமைந்துள்ளது. கலைமடவார் தஞ்சிலையதனாலும் கனவளையாலும் கரைமேலே கருகிய காளம் பெருகிய தோயங் கருதலையாலும் சிலையாலும் கொலைதரு காமன் பல கணையாலும் கொடியிடையாள் நின்றழியாதே குரவணி நீடும் புயமணி நீ பங்குளிர் தொடை நீ தந்தருள்வாயே. சிலைமகள் நாயன் கலைமகள் நாயன் திருமகள் நாயன் தொழும்வேலா தினைவனமானுங் கனவனமானும் செறிவுடன் மேவும் திருமார்பா தலமகள் மீதென் புலவருலாவும் தணிகையில் வாழ்செங் கதிர்வேலா தனியவர் கூறும் தனிகெட நாளும் தனிமயிலேறும் பெருமாளே. இதற்கு பொருள் என்னன்னாக்க, மேகலை முதலிய ஆபரணங்கள் அணிந்து மாதர்களின் வசைப்பேச்சின் ஒலியினாலும் பெருத்த சங்கின் பேரொலியினாலும் கரையின் மேல் இருந்து கூவுகின்ற மன்மதனுடைய எக்காளமாகிய கருங்குயிலின் ஓசையினாலும் பரந்து விரிந்த கடலின் ஓசையாலும் சிந்தனை அலைகளாலும் கரும்பு வில்லால் கொலை செய்யவல்ல மன்மதன் வீசுகின்ற பல மலர் அம்புகளினாலும் கொடி போன்ற மெல்லிடையளாக இத்தலைவி உன் பிரிவு துயரால் கவலைப்பட்டு நின்று அழிவுறாமல் புறா மலர்களை தரித்துள்ள நீண்ட புயங்களில் அணிந்துள்ள கடம்ப மலரால் தொடுக்கப்பட்ட குளிர்ந்த மாலையை நீ தலைவிக்கு தந்து அருள்வாயாக. மலையரசன் மகள் பார்வதி நாயகன் சிவனும் கலைமகள் சரஸ்வதியின் நாயகன் பிரம்மனும் லக்ஷ்மியின் நாயகன் திருமாலும் வணங்கி வழிபடுகின்ற வேலாயுதனே, தினைப்புனத்திலே காவல் காத்த மான் போன்ற வள்ளியும் விண்ணுலகில் மேன்மையான கற்பக வனத்தில் வளர்ந்த மான் போன்ற தேவயானியும் மனம் நிறைந்து அணைக்கும் திருமார்பினனே, நிலமகளாகிய இவ்வுலகின் மீது மதிப்பிற்குரிய புலவர்கள் உலாவும் திருத்தணிகையில் வாழும் ஒளி படைத்த வேலினை உடையவனே, உலக பாசத்தை எல்லாம் நீக்கிய உன் அடியார்களின் மிக்க தனிமை நீக்கி அருளி நாள்தோறும் ஒப்பற்ற மயிலின் மீது எழுந்தருளும் பெருமாளே என்பதுதான்.